මිලියන විසිතුනයි දශම අටයි. නිශාන් රන්සන මිලියන දහඅටයි හය ලක්ෂ පනස් නවදාස් නවසිය අනූ නවයයි. දීපාල් විතාන මිලියන දහඅටයි ලක්ෂ දෙකයි, මිලියන දහඅටයි දශම දෙකයි.
ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சொந்தமான பதினான்கு சுகபோக வாகனங்கள், பாவனையிலிருந்து ஒதுக்கப்பட்ட ஆறு வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்களை விற்பனை செய்வதற்கான ஏலம் நேற்று நடைபெற்றது. அரசாங்கத்தின் செலவுகளை குறைத்தல் மற்றும் நிதி பொறுப்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு இவ்வாறு ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் நிரந்தர பணிக்குழாமிற்காக வழங்கப்பட்டிருந்த வாகனங்கள் இல்லை என்பதுடன் முன்னாள் ஜனாதிபதியினால் தனது பதவி காலத்தில் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஓராவது உறுப்புரையின் கீழ் நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் மற்றும் பணிக்குழுவினால் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களாகும். இந்த வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கு பெருமளவிலான கேள்வி காணப்பட்டதுடன் ஏலங்களை ஏற்றுக்கொள்வது நேற்று பகல் பன்னிரண்டு மணி வரையில் இடம்பெற்றதுடன் இரவு எட்டு மணி வரையில் ஏலம் திறக்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் நூற்று தொன்னூற்றி ஒன்பது வர்த்தகர்கள் கலந்து கொண்டிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.